வணக்கம். இந்த மாடர்ன் வாழ்க்கையில் வந்து உடல் ஆரோக்கியங்கிறது ஒரு அவசியமான ஒன்று. அந்த காலத்தில் காட்டுவாசியாக இருக்கும்போது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஒரு சின்ன சின்ன தொற்று நோய்களால் இறந்து போயிருப்பாங்க. இன்றைக்கி வந்து அதெல்லாம் வந்து இந்த மருத்துவ வளர்ச்சியில் சரி பண்ணியாச்சு. சுகாதாரம் மேம்பட்டுருக்கு. அதன் வழியாக இதெல்லாம் சரி பண்ணியாச்சு. இந்த ஆரோக்கியங்கிறது வந்து இன்னமும் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அது குறிப்பாக அந்த நடுத்தர வர்க்கம் மற்றும் பணக்காரர்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்குது. அதை பற்றி தான் இதை பார்க்க போகிறோம். அதை பார்க்கும்போதும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு ஒரு சில நல விரும்பிகள் கேட்டுக்கிட்ட பிறகு அந்த வீடியோலாம் பெருசாக இல்லாமல் ஒரு சின்னதாக இருக்கணுங்கிறதுக்காக இதே ஒரு 3 பார்ட்டு சீரியஸாக பண்ணலான்னு இருக்கேன். அப்போது ஆரோக்கியம் அப்படிங்கும்போது ஒரு 3 விஷயம் மெயினாக. 1 உடல் ஆரோக்கியம், சரிங்களா? 2 மன ஆரோக்கியம், 3வது சுகாதாரம். இது 3 பார்ட்டாக பார்க்க போகிறோம். இப்போ உடல் ஆரோக்கியம் அப்படிங்கும்போது சித்திரம் வரையன்னா சுவர் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த உடல் தான் வந்து ஆதாரம். உடல் தான் ஆதாரம். பல மதத்துல எல்லாம் கூட சொல்லுவாங்க. எல்லா மதமுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்ல செயல் செஞ்சோம்னா அடுத்த சொர்க்கத்துக்கு போவோம் அப்படிங்கும்போது அங்கே என்னெல்லாம் கிடைக்கும்னு சொல்லும்போது நல்ல சாப்பாடு கிடைக்கும். இஸ்லாமில் வந்து 22 ஆண்களுக்கு 22 கன்னி பெண்கள் கிடைக்கும் அப்படிலாம் சொல்கிறாங்க. பெண்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. அப்படிங்கும்போது இந்த உடல் இல்லாமல் நல்ல சாப்பாடு, கன்னி பெண்கள் இதெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை, சரிங்களா? எப்படி இருந்தாலும் இந்த உடல் இந்த வாழ்க்கையில் நமக்கு உடல் ஆரோக்கியம் இருக்கும். இது மிக மிக முக்கியம், சரிங்களா? உடம்பை வளர்த்தேனே உயிரை வளர்த்தேனே எல்லாம் சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். அப்படிங்கும்போது இது எப்படி சரியாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த பதிவு. அதாவது நம்ம அடிப்படையில் ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்ம யார் அப்படின்னா நம்மளும் இந்த உலகத்தில் இருக்கிற ஆயிரக்கணக்கான விலங்குகள்ல நம்மளும் ஒன்று, அவ்வளோதான். மனிதனும் ஒரு என்ன ஒன்றுன்னா மேம்பட்ட விலங்கு. நம்மள்ட்ட மொழி இருக்குது. இன்னும் நம்ம வசதிக்கு எளிமைப்படுத்துறதுக்காக நிறைய டெக்னாலஜிலாம் கண்டுபிடிச்சி மேம்பட்ட நிலையில் இருக்கிறோம், அவ்வளோதான், சரிங்களா? மற்றபடி நம்ம அடிப்படையில் நம்ம யாருன்னா அது ஒரு விலங்கு. ஒரு அடிப்படையாக ஒரு விலங்கோட தேவை என்ன இருக்குன்னா ரெண்டே ரெண்டு விஷயம்தான்: உணவு, மற்றபடி அந்த பருவத்துக்கு வந்ததுக்கப்புறம் செக்ஸ். இது ரெண்டு தான் விலங்குகளோட அடிப்படை தேவை. நம்ம பள்ளிக்கூடத்தில் படிச்சிருப்போம், மனிதனின் அடிப்படை தேவைகள்னாக்கா உண்ண உணவு, அதுலேயும் முதல்ல உணவு வருது. ரெண்டாவது உடுத்த உடை, இருக்க இடம், வீடு, சரிங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாகரிக வளர்ச்சினால வந்தது தான். அந்த பின்னாடி உள்ள ரெண்டும் அதுதான் முதல். அப்படிங்கும்போது ஒரு விலங்கு எப்படி தான் வாழ்க்கை அமைக்குது? விலங்கு என்ன, பணம் இருக்குங்கிறதுனால பணத்தை எடுத்துகிட்டு போய் கடையில் வந்து சாப்பாடு வாங்கி தின்னுட்டு படுத்துக்கிட்டு டிவி பார்க்குதா? இல்லை, சரிங்களா? நான் சொல்கிறது விலங்குன்னா ஒரு காட்டு விலங்கு, மனுஷனை சார்ந்து இருக்கக்கூடிய டொமஸ்டிகேட்டட் நாயையோ பூனையையோ சொல்லலை. சரிங்களா? ஒரு ஒரு ஆடு மாடை கூட எடுத்துக்கலாம். மேய்க்க போகிற ஆடு மாடு, ஒரு நாட்டுக்கோழி மேய்கிற கோழி, இல்லை காட்டு விலங்குகள், அதெல்லாம் தன்னோட இரையை தேடி போகணும். அதுக்காக நடக்கணும். எதுவும் பைக்கு காரெல்லாம் யூஸ் பண்ணுறதெல்லாம் கிடையாது. இல்லை பஸ் ஏறி போக முடியாது. அப்போது ஒரு அடிப்படையாக செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுட்டு, அதுக்கு தேவையான அளவுக்கு சாப்பாடை சாப்பிட்டுட்டு, அந்த உடல் உழைப்பு மற்றும் நல்ல உணவு, இதுதான் வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு ஆதாரம். சரிங்களா? அப்போது உடல் ஆரோக்கியத்துக்கு உழைப்பு. மனுஷன் நீ எவ்வளோ பெரிய பணக்காரனா இரு, என்னவோ பண்ணு, நான் எதுக்கு உழைக்கணும் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு சரியான சிந்தனை கிடையாது. அது ஒரு ஒரு அந்த அப்படி ஒரு சிந்தனை உள்ளவர்களுக்கு அந்த உடல் ரீதியாக தீங்கை தான் விளைவிக்கும். இன்னைக்கு விவசாயிகளே வந்து ஒரு கொஞ்சம் வசதியான விவசாயிகள், நான் ஏன் உழைக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. காலம் ரொம்ப மாறிடுச்சு, இந்தியா வளர்ந்துருச்சு பொருளாதார ரீதியாக. சரிங்களா? அது ஒரு தப்பான அணுகுமுறை. உடல் உழைப்பு, நீ யாரா வேணாலும் இரு, நீ எவ்வளோ வேணாலும் வச்சிரு, உடல் உழைப்புங்கிறது கட்டாயம் செய்ய வேண்டிய ஒன்று. இது நம்பர் 1. சரிங்களா? எல்லாருக்குமே இந்த உடல் இயக்கத்துக்கு வந்து ரொம்ப முக்கியம் அது உடல் உழைப்பு. அப்படிங்கும்போது அந்த உழைப்பு வந்து நீங்கள் வந்து உற்பத்தி சார்ந்த உழைப்பாக கூட இருக்கலாம். உங்களோட வேலையே வந்து உடல் உழைப்பு அப்படின்னாக்கா அது மிகவும் வரவேற்கத்தக்கது. இல்லை என்னோட வேலை, என்னோட என்னோட பொருளீட்டலுக்கான வந்து வேலைங்கிறது, வருமானம் வரக்கூடிய நான் செய்யக்கூடிய வேலைங்கிறது உடல் உழைப்பு இல்லாத ஒரு வேலை அப்படின்னாக்கா, நீங்கள் கண்டிப்பாக ஒரு உடல் உழைப்புக்கான வழியை ஏற்படுத்தி கொள்வது நல்லது. இது ஏன்னா இது மிக மிக அவசியம். அடுத்தது உணவு. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணவுங்கும்போது பேசிக்கான ஒரு விஷயந்தான். நம்ம எளிமையான சாப்பாடு, இயற்கையிலேருந்து கிடைக்கக்கூடிய சாப்பாடு, அதையும் வந்து இந்த கலரு இது மாதிரி எல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயத்தெல்லாம் போட்டு சமைக்காமல் ஒரு எளிமையான சாப்பாடை சாப்பிட்டுட்டு அளவோடு சாப்பிட்றது நல்லது. சரிங்களா? இப்போ நம்ம வந்து சாப்பாடில் பார்த்தீங்கன்னா ரீஃபைண்டு ஆயிலும்பாங்க. அது என்ன எண்ணெய் அது? ரீஃபைண்டு என்னங்கிறது கல்லெண்ணெய்னா அதுக்கு ஒரு குணம், நிறம் இருக்கும், வாசனை இருக்கும். அதே மாதிரி நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், சோளத்துலேருந்து கூட எண்ணெய் எடுக்கிறாங்க, சூரியகாந்தி எண்ணெய், கெனோலாங்கிற விதையிலேருந்து எடுக்கிறாங்க. நிறைய எண்ணெய்கள் இருக்குது. தவிட்டு எண்ணெய் இருக்குது, சோயாபீன் எண்ணெய் இருக்குது. இது அனைத்துக்கும் ஒரு நிறம், ஒரு மனம், ஒரு குணம் இருக்கும். சரிங்களா? ஆலிவ் ஆயில் அந்த மாதிரிலாம். ஆனால் இந்த ரீஃபைண்ட் ஆயிலுங்கிறது என்னது? என்னோட கருத்துப்படி அது என்ன வேணாலும் இருக்கட்டும், அது ஏன்னா வந்து ஒரு சில ஆராய்ச்சியாளர் சொல்லுவாங்க, அது வந்து அதோட ஸ்மோக்கிங் பாயிண்ட் அதிகம், சீக்கிரம் கெட்டு போகாது. அதெல்லாம் சரி, அது என்னது அப்படின்னு பார்க்கலாம். அது என்னன்னு யாராவது சொல்கிறானா? Refined coconut oil, refined தவிட்டு எண்ணெய், ரீஃபைண்டு சோள எண்ணெய், ரீஃபைண்டு நல்லெண்ணெய், அப்படி கிடையாதுல்ல. அப்போ அது என்ன வேணாலும் இருக்கும். சரிங்களா? அப்போ இது மாதிரியான விஷயங்கள். இப்போ ஒரு காலத்துலலாம் வந்து யாரும் வந்து எந்த டாக்டரும் வந்து நீ மைதா மாவு சாப்பிடாத, நீ வந்து இது அரிசி சாப்பிடாத, சோறு சாப்பிடாத அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நமக்கு தேவைக்கு அதிகமான உணவு இருக்கும்போது இந்த அரிசியிலையும் வந்து ரீஃபைன்டு அரிசி தான் சாப்பிடக்கூடாது. அது என்னன்னாக்கா வந்து அந்த மேலே உள்ளதெல்லாம் பாலிஷ் பண்ணுறதுக்காக தேய்ச்சி எடுத்துருவாங்க. நம்ம அந்த தயாமின்லாம் வந்து அந்த அந்த நெல்லோட தோலுக்கும் அந்த அரிசிக்கும் நடுவில் ஒரு சின்ன ஒரு இது இருக்கும். அதெல்லாம் தேய்ச்சி பாலிஷ் பண்ணிடு. ஏன்னா அழகாக இருக்கணும், வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணும் சோறு. சரிங்களா? நம்ம பாரம்பரிய அரிசி வகைகள்லாம் நார் சத்து அதிகம், தாது உப்புகள் அதிகம். இப்போ இன்னைக்கு சாப்பிட்ற அரிசிங்கும் போது நம்ம அந்த பாலிஷ்டு அரிசிங்கிறது அது வெறும் கார்போஹைட்ரேட் மட்டும்தான் இருக்கு. அப்படிங்கும்போது அதுதான் அங்கே பிரச்சனையே தவிர அரிசி சாப்பிட்றதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த அரிசி வந்து எப்படி தரத்தில் இருக்குங்கிறதான் பொறுத்து. அழகா இருக்கணுங்கிறதுக்காக அதை பாலிஷ் பண்ணி எடுக்கிறோம். அது இது வந்து என்ன விதமான எல்லாமே வெள்ளையா இருக்கிறது தான் பிடிக்குதுன்னா, கருப்பா இருக்கிறவங்களுக்கும் ஒரு குணம் இருக்கும், அவங்களுக்கும் ஆசை இருக்கும், அதெல்லாம் இருக்கலாம். அது அது என்ன மாதிரியான வெள்ளைக்காரன் தான் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது புத்திசாலி, வெள்ளைக்காரன் எது சொன்னாலும் சரியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை தான். எல்லாமே வெள்ளைன்னா சுப்பீரியர் குவாலிட்டின்னு நம்புறோம். அது தப்பு. மைதா மாவும் அதே மாதிரி தான். நம்ம வந்து சப்பாத்தி டாக்டர் சப்பாத்தி சாப்பிட சொல்லுவார், பரோட்டா சாப்பிட சொல்ல மாட்டார். இது ரெண்டுமே ஒரு இதுலேருந்து வர்ற மாவு தான். அந்த கோதுமையில வெளிப்பக்கமாக சுரண்டி எடுத்துட்டு உள்பக்கத்தை மட்டும் அரைச்சாக்கா அதில் குளூட்டன் நிறையா இருக்கும். குளூட்டன்கிற ஒரு புரோட்டீன். ஸோ அது ஸ்டார்ச், அந்த கார்போஹைட்ரேட் குளூட்டன் ரெண்டும் தான் இருக்கும். அந்த வெளியில இருக்கும்போது அதோட தாது உப்புக்கள், அந்த தோல், அந்த பிரானுங்கிறத வந்து நீங்கள் வந்து உரிச்சு எடுக்கும்போது அப்போ அதில் நார் சத்து குறைஞ்சி போயிடுது. சரிங்களா? இதுதான் பிரச்சனை. மற்றபடி இது நம்ம சாப்பாடுங்கிறது எளிமையாக இருந்தால் நல்லது. நம்ம லோக்கலில் கிடைக்கிற சாப்பாடை சாப்பிட்டோம்னா போதும். சரிங்களா? நம்ம வெளிநாட்டிலேருந்து நியூசிலாந்து ஆப்பிள், கலிஃபோர்னியாவிலேருந்து வர இது பாதாம் பருப்பு, இப்படிலாம் போக வேண்டியதில்லை. நம்ம ஊரில் நமக்கு பக்கத்தில் கிடைக்கிறதே சாப்பிட்டாகவே போதும். ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேண்டியதில்லை. சரிங்களா? அதாவது இப்போ நியூசிலாந்தில் ஒரு ஸ்லோகனாகவே ஒன்று சொல்லுவாங்க, நம்ம சாப்பாடுங்கிறது வந்து ஈட் your கலர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து மினிமம் குறைஞ்சபட்சம் ஒரு 7 விதமான நிறம் கொண்ட காய்கறி பழங்களை கொண்டது, வெவ்வேறு நிறம் கொண்ட காய்கறி பழங்களை ஒரு நாளைக்கு சாப்பிடணும் அப்படின்னு. அது என்னன்னா, அந்த ஒவ்வொரு காய்கறிக்கோ பழத்துக்கோ அந்த குறிப்பிட்ட நிறத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வேதிப்பொருளை வந்து பைட்டோ கெமிக்கல்ஸுங்கிறாங்க. இந்த பைட்டோ கெமிக்கல்ஸோட பயன்பாடு வந்து நமக்கு நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால நியூசிலாந்தில் அதை ப்ரொமோட் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் இந்த நார் சத்துக்கு வந்து பிபிசியில் ஒரு டாக்குமெண்ட்ரி ஒன்று பார்த்ததை ஷேர் பண்ணுறேன். அது என்னன்னா, பிரிட்டிஷ் மக்களையும் உகாண்டா, ஆப்பிரிக்காவில் இருக்க உகாண்டா மக்களையும் ஒப்பிடுறாங்க. உகாண்டான்னா ஒரு ஏழை நாடு, இல்லை சாப்பாடு கஷ்டப்படுற நாடு சொல்லாதீங்க. நைல் நதி அங்கேருந்து உருவாகுது, கொஞ்சம் செழிப்பான விவசாயம் நடக்கிற நாடு தான், சரிங்களா? பிரிட்டிஷ் மக்களுக்கு அவங்களுக்குன்னு ஒரு பெரிய உணவு கலாச்சாரம் கிடையாது, அவங்களுக்கு பெரிய உடல் உழைப்பு கிடையாது. இந்த மாடர்னைசேஷன் வந்து அதுதான் அந்த லைஃப் ஸ்டைல் எப்படி மாறி இருக்குங்கிறதுக்காக சொல்கிறேன். அதிகமான சர்க்கரை உள்ள சாப்பாடை சாப்பிட்றாங்க, அதிகமான இந்த ரீஃபைண்ட் ப்ரிசர்வ்டு, அதே ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக வந்து பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அதிகமான எண்ணெயில் பொரிக்கப்பட்ட உணவுகள், இது மாதிரியான உணவுகளை சாப்பிட்ற ஒரு பழக்கத்தை வச்சுருக்காங்க. உடல் உழைப்பு கிடையாது. அதே சமயத்தில் உகாண்டாவில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட உணவுகள்னால் இந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய காய்கறி, பழங்கள், தானியங்கள், கிழங்கு வகைகள், பால், முட்டை, மாமிசம், ஸோ இந்த மாதிரி இருக்குது. இது அதிகமான ஒரு பதப்படுத்துதலுக்கு உட்படுத்தப்படாமல், அதிகமாக சர்க்கரையை சாப்பிடாமல், அதிக உடல் உழைப்பையும் கொண்டு இருக்கிறாங்க, சரிங்களா? அப்போது ரெண்டு நாட்டு மக்களோட ஆரோக்கியத்தை ஒப்பிடும்போது அந்த சார்ட்ல எல்லா அளவுகளையும் உகாண்டா மக்கள் முன்னிலையில் நிற்கிறாங்க. சராசரியா சொல்றேன், இதுல எக்ஸெப்ஷன் இருக்கும், அங்கேயும் சோம்பேறி இருப்பான், இங்கேயும் சோம்பேறி இருப்பான், சராசரியா இங்க இருக்கிறான். உகாண்டா மக்களோட கழிவு வெளியேற்றம் வந்து பிரிட்டிஷ் மக்களோட நல்லா இருக்கு. அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? அந்த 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 டயட்டரி ஃபைபர், அவங்க சாப்பிட்றது இயற்கையான சாப்பாடு, அந்த ஃப்ரெஷ்ஷான சாப்பாடு, அவ்வளவுதான், சரிங்களா? அப்போ ஆரோக்கியமும் கூட இருக்கு. பிரிட்டிஷ் மக்களோட உகாண்டா மக்கள் வந்து போதுமான அளவு நேரம் வெயிலில் இருக்கிறான். ஸோ இதுதான், சரிங்களா? அப்போது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையும் குறிப்பாக உடல் உழைப்பு, நம்மளும் ஒரு விலங்கு, நம்மக்கிட்ட இருக்கிற பணங்கிறது ரெண்டு விஷயங்க. ஆரோக்கியத்துக்கு உடல் உழைப்பு ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியங்கிறது உடலை உறுதிப்படுத்தணும்னா உழைப்பு இருக்கணும். உழைப்பு இல்லாமல் தின்னுட்டு தூங்குறது, தின்னுட்டு உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது அது ஒரு நோய், நம்ம உடல் பருமன் நோயை உருவாக்கும். அந்த உடல் பருமன் நோய் வந்து மற்ற பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கும். அதாவது சர்க்கரை, பிபி, அந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு காரணமாக இருக்கும். அதனால் வந்து உடல் உழைப்பு மிக மிக அவசியம். நீ எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருங்க, பிரச்சனையே கிடையாது. உழைக்கிறதுக்கு வெக்கப்படாதீங்க, அதில் எல்லாம் ஒன்றும் கௌரவ குறைச்சல் இல்லை. உழைக்கிறது ஒரு நல்ல விஷயம். நல்ல சாப்பாடு, போதுமான நேரம் வெயிலில் இருக்கிறது, இது போன்ற விஷயங்கள் உடல் ஆரோக்கியத்தை கேரண்டி பண்ணும். இப்போ அடுத்த பதிவு நம்ம வந்து மன ஆரோக்கியத்தை பார்ப்போம். ஸோ உடல் ஆரோக்கியம் பார்த்தாச்சு, உடம்பு நல்லா இருக்கணும். அடுத்து மனசு அது பெரிய டாபிக், அது ரொம்ப முக்கியம். அது அது மிக மிக முக்கியமான விஷயம். ஏன்னா அது சரியில்லை அப்படின்னாக்க எந்த ஆரோக்கியத்தையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அது மிக முக்கியம். அதை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.